எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆரோக்கியமான கண் பார்வைக்கு செரிமான பிரச்சனை சரி செய்யக்கூடிய சட்னி தாங்க இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். சுலபமான முறையை 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய சட்னி தாங்க. வேறு என்ன சட்னி? கொத்தமல்லி தழை சட்னி தாங்க. இப்போது எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் காயவும் உளுந்து, வெள்ளை உளுந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறலாங்க. கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கிறலாம். நான் வெள்ளை உளுந்து தான் சேர்த்துருக்கேன். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கரலாம். காஞ்ச மிளகா ஒரு 4-5 நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிடலாம். இப்போ பூண்டு, இஞ்சி, பூண்டு ஒரு 3 பல், இஞ்சி ஒரு சின்ன சைஸ் 2 துண்டுங்க, அவ்வளவுதான். அதையும் நம்ம வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு உரித்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்குங்க. இல்லாதவங்க பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் தாங்க அதிகமாக யூஸ் பண்ணுவேன். எங்கள் மாமாட்ட பெரிய வெங்காயம் அதிகமாக யூஸ் பண்ணால் அவர் சின்ன வெங்காயம் தான் இப்போ உடம்பு நல்லதுன்னு எவ்வளோ விலை விற்றாலும் அதுதான் அதிகமாக யூஸ் பண்ண சொல்லுவார். பெரிய வெங்காயம் நம்ம சேர்க்க வேண்டிய இடத்துக்கு நான் சேர்த்து சமைச்சிக்கிருவேன். இப்போ புளி கொஞ்சமாக சேர்த்து 2 தக்காளி பழம் சின்ன சைஸு அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். சிம்லேயே வச்சு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கிறலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறலாம். நான் இப்போ போட்ட உப்பே கரெக்டாக இருந்துச்சு, சட்னிக்கு அளவாக இருந்தது. வாய்ப்புண், குடல் புண், செரிமான பிரச்சனை, பித்தம், தலையில் இருக்கிற தேவையற்ற கொழுப்புக்கள் எல்லாமே சரியாகும். நல்ல மருத்துவ குணமும் உள்ளதுங்க கொத்தமல்லி தழை. வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் சேர்த்துக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் அடிக்கடி கொடுங்க இப்போ இருந்தேவும். இந்த மாதிரி சட்னியை வச்சு கொடுக்கும்போது ஈஸியாக சாப்பிட்டுக்கிருவாங்க. இப்போ கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொத்தமல்லி தழையை சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது சாப்பிடாத குழந்தை கூட நல்லா விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. 2 தோசை சேர்த்தே சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா இருக்குங்க. என் பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. வேறு எதுவுமே குழம்பே தேவையில்லை, இந்த சட்னி இருந்தாலே போதுங்க. ஒரு சட்னியை வச்சே சாப்பிட்டுக்கலாம். இந்த மசாலா தோசை மாதிரி இந்த தோசையை ஊற்றி இந்த சட்னியை வந்து அப்படியே தோசை மேலே அப்படியே அப்ளை பண்ணி தோசை எடுத்திங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் நேரம் ஆறவும் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கிறலாம். உப்பு எல்லாமே நம்ம தேவையான அளவு எல்லாம் சேர்த்துருக்கு. அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேங்க. அந்த வதக்குன சட்டி இருக்கும்ல, அதை கழுவி ஊற்றி சேர்த்துருக்கேன். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு நம்ம தாளிச்சாச்சுங்க. அருமையான சட்னி, கொத்தமல்லி தழை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது பாருங்க. பார்க்கும்போதும் அவ்வளோ அருமையாக மருத்துவ குணமுள்ள கொத்தமல்லி தழை சட்னி தாங்க.
பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.